இறைவனுடைய அன்பை பெறுவதற்காக மாணிக்க வாசகப் பெருமான் அருளி செய்த திருவாசக தொடர் விண்ணப்பம் இன்றைய தினம் ஆனந்தத்து அழுந்தல் என்ற தலைப்பின் கீழே மாணிக்க வாசகப் பெருமான் அருளி செய்த பாடல்களை இன்றைய தினம் விண்ணப்பம் செய்வதில் இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. புணர்ப்பதொக்க எந்தை என்னை ஆண்டு பூண நோக்கினாய். புணர்ப்பது ஒக்க எந்தை என்னை ஆண்டு பூண நோக்கினாய். புணர்ப்பது அன்று என்று என்ற போது நின்னொடு என்னொடு எண்ணிதாம். புணர்ப்பது அன்று இது என்ற போது நின்னொடு என்னொடு எண்ணிதாம். புணர்ப்பதாக அன்று இது ஆக அன்பு நின் கழற்கனே. புணர்ப்பது ஆக அம் கணாலா புங்கம் ஆன போகமே. புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின் கழற்கனே. புணர்ப்பது ஆக அம் கணால புங்கம் ஆன போகமே. புங்கம் ஆன போகமே.